அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹ் அல்லாஹ் அழகான முறையில் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லதீன யுமினூன, முஃமினான அவர்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள், பில் கைபி, மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். அல்லதீன் அவர்கள், யுமினூன பில் கைபி, மறைவானவற்றின் மீது என்ன செய்வாங்க, நம்பிக்கை கொள்வார்கள். யுகீமூன ஸலாத்த, இன்னும் தொழுகையையும் கடைபிடிப்பார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக அல்லாஹுவை ஈமான் கொள்வது, அல்லாஹ் மறைவானவற்றின் மூலம் எத்தனையோ உதவிகளை நமக்கு வழங்குகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுவை கொண்டு தூய்மையான ஈமானுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் குறிப்பிட்டது மட்டுமல்லாது, அப்படிப்பட்ட மகத்தான ஈமானோடு வாழ்ந்த ஒரு பெண்மணியின் சரித்திரத்தை நாம பார்ப்போம். ஏன்னா ஒரு உறுதியான ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் உதவி செய்யறான், எப்படியெல்லாம் அளப்பெரும் கிருபைகளை அல்லாஹு தாலா நிரப்பமான முறையில கொடுக்கிறான் அப்படிங்கிறத கீழ் காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். ஜின்னிரா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மகத்தான ஒரு பாக்கியத்தை நாம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஜின்னிரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவர். அவர்களை காபிர்கள் என்ன செஞ்சாங்க, பல விதத்துல வேதனை செஞ்சாங்க. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால் அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டது, பலவிதமான சோதனைகள் வேதனைகள் கொடுக்கப்பட்டது.
என்றும், அதே போன்று மற்றொரு அறிவிப்பின்படி அபூ ஜஹில் கடுமையான வேதனை செய்தான் என்றும் சொல்லப்பட்டுள்ளது இந்த தகவல்ல. அந்த வேதனையால் அவர்களின் கண்கள் குருடாகிவிட்டது. அவர்களின் கண்கள் என்ன செய்யப்பட்டது? குருடாகிவிட்டது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைகளை என்ன செஞ்சாங்க, அவங்க அனுபவிச்சாங்க. அப்போது காபிர்கள் இவ்வாறு சொன்னாங்களாம், நம்முடைய தெய்வமான லாத்த உஸ்ஸா அந்த தெய்வத்தை மறுத்ததால் தான் இவர்களின் கண்கள் குருடாகிவிட்டது என்று கூறக்கூடியவர்களாக இருந்தாங்க. நம்ம தெய்வத்தை அவங்க மறுத்ததின் காரணத்தினால தான் இப்படி கண்கள்லாம் குருடா போச்சு என்பதாக அவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, பேசக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போது ஜின்னிரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு கூறினாங்களாம், லாத்த உஸ்ஸாவுக்கு தன்னை வணங்குபவர்களையே அறிந்து கொள்ள முடியாத போது என்னை குருடாக்குவதற்கு எவ்விதம் சாத்தியம்? இது லாத்த உஸ்ஸா செய்யவில்லை, இது லாத்த உஸ்ஸாவினுடைய செயல் அல்ல, அது செய்யவும் இல்லை. இது வானில் உள்ள என் ரப்பான அல்லாஹ்வின் வேலையாகும். ஆகையினால் எனது ரப்பு எனது பார்வையை மீட்டித்தர சக்தி பெற்றவன் என்பதாக என்ன செஞ்சாங்க, ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அவர்கள் சொன்னது போன்றே மறுநாள் காலையில் அவர்கள் கண் பார்வையை பெற்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி கண் பார்வையை பெற்ற அந்த ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்த அந்த காபிர்கள், இது முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சூனிய வேலையாகத்தான் இருக்கும் என்பதாக கூறிக்கொண்டு தெரிந்தார்கள். பாருங்கள் அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் அவர்களுடைய உறுதியான அந்த ஈமானினால் ஏற்பட்ட அந்த மாற்றத்தை கண் பார்வையை பெற்ற ஜினிரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து என்ன செஞ்சாங்க, இது முஹம்மதின் சூனிய வேலையாகத்தான் இருக்கும் என்பதாக கூறிக்கொண்டிருந்தார்களாம். இந்த நிலையில் ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் படும் வேதனையை கண்ட ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதாவது நாளுக்கு நாள் கடுமையான வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களை விலைக்கு வாங்கி விடுதலை செய்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி உஸ்துல் காபா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதுதான் மறைவான மறைவானவற்றின் மீது ஈமான் கொண்டு அதில் உறுதியாக இருந்தால் எல்லாமே நலவாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். அல்லாஹ் நமக்கு எல்லா வகையிலும் என்ன செய்கிறான், உதவி செய்து கொண்டே இருக்கிறான். ஆனா நம்முடைய ஈமான் தான் பலகீனமானதாக இருக்கின்றது. இது கிடைக்குமா கிடைக்காதா, அல்லாஹ் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்கின்ற ஒரு சந்தேக நிலைகள், அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த உறுதியான ஈமான் நம்மிடத்தில் இல்லாததின் காரணத்தினால் சில சோதனைகள் வந்து அடையக்கூடியதாக இருக்கின்றது. உறுதியான ஈமான் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் இந்த பெண்மணிக்கு நடந்தது போன்று அல்லாஹு தாலா மகத்தான பாக்கியங்களை ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்குவான் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மறைவானவற்றை கொண்டு ஈமான் கொள்வார்கள். வயுகீமுன ஸலாத்த, இன்னும் தொழுகையை நிலைநாட்டுவாங்க. அப்படின்னா என்ன, தொழுகையை சரியான முறையில நிறைவேற்றினா அல்லாஹ்வுடைய உதவி எல்லா வகையிலும் என்ன செய்யும், வரும். அதே போன்று வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தவற்றிலிருந்து நல்ல வழியில நம்ம என்ன செய்யணும், செலவு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். வந்ததை தாம் மட்டும் அனுபவித்து விடாமல் மற்றவர்களுக்கும் என்ன செய்யணும், அதை வாழ கொடுக்க வேண்டும் என்பதையும், இப்படிப்பட்ட மனிதர்கள் சிறந்தவர்கள் என்பதையும், அவர்களுக்கு மகத்தான பாக்கியங்கள் கிடைக்கும் என்பதையும் நாம் என்ன செய்யறோம், இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக உறுதியான ஈமானோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.